என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பரிசுத்தமாக இருப்போம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எண்ணாகமம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஓரு வசனங்கள் முடிய. பரிசுத்தமாக இருப்போம். உங்கள் தேவனுக்கு பரிசுத்தராய் இருக்கும்படி அதை பார்ப்பீர்களாக. எண்ணாகமம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது வசனங்கள் முடிய. இன்று நாம் வாசித்த பகுதியில் ஆண்டவர் நமக்கு திட்டவட்டமாய் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். நாம் தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்தராய் இருக்க வேண்டும். இதுதான் அவர் சொல்ல விரும்புவது. இதை வெறுமனே சொல்லாமல் எப்படி பரிசுத்தராய் இருப்பது அல்லது இருக்க முயலுவது என்று வழிமுறையும் சொல்லிக் கொடுக்கிறார். பரிசுத்தராய் இருக்க என்ன செய்ய வேண்டும்? நம் இருதயத்திற்கும் கண்களுக்கும் ஏற்க நடக்கலாகாது. நாம் பரிசுத்தத்தை கெடுப்பது இருதய சிந்தனையும் கண்களின் இச்சையுமே. எனவே இவற்றிற்கேற்ப நடக்காதே என்று சொல்லும்போது ஆக்கப்பூர்வமாய் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். ஒன்று, கர்த்தரின் கற்பனைகளை நினைக்க வேண்டும். இரண்டு, அந்த கற்பனைகளின்படி செய்ய வேண்டும். இதுவே பரிசுத்தராய் இருக்கும் வழி. இவ்வாறு செய்வதற்கு நடைமுறையான மனப்பயிற்சி ஒன்றை சொல்கிறார். அதுவே இப்பகுதியின் சிறப்பு. அன்றைய இஸ்ரவேலரின் ஆடையிலே தொங்கல்களை உண்டாக்கி கடைசி ஓரத்தில் உள்ள தொங்கலில் இளநீல நாடாவை கட்ட சொல்கிறார். தொங்கல்களும் நாடாவும் பார்க்க அழகாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் அழகுக்காக செய்ய சொல்லாமல் ஒரு நினைப்பூட்டலாக அது இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அந்த நினைப்பூட்டலை நீங்கள் பரிசுத்தராய் இருக்கும்படியாக பாருங்கள் என்கிறார். சில கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டுமானால் அவற்றை நாம் அடிக்கடி நமக்குள் நினைப்பூட்டிக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அதை நாம் மறந்து போய் தவறுகளை செய்து விடுவோம். அன்று கட்டளைகளுக்கு நினைப்பூட்டலாக தொங்கல்கள் உதவின. இன்று நம் வீடுகளில் தொங்கும் வசன பலகைகள் உதவுமே. வெறும் வாக்குத்தத்த வசனங்களையே போடாமல் கட்டளையான வேத வசனங்களை போடலாம்.
கோபக்காரர் வீட்டில் அன்பு சினமடையாது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஐந்து என்று எழுதி போடலாம். கடின இருதயம் உள்ளவர்களுடைய வீட்டில் மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். மத்தேயு ஆறு பதினைந்து என்று போடலாம். இந்த வசனங்கள் கடைகளில் கிடைக்காது. பிள்ளைகளை அட்டைகளில் பூ வரைந்து வசனம் எழுதி போடச் சொல்லலாம். இப்படி அல்லது கணினியில் அழகாக அச்செடுத்து போடலாம். பரிசுத்தத்தை மட்டுமல்ல, அதை கடைபிடிக்க வழிமுறையையும் ஆண்டவர் கற்றுத்தருகிறார். பரிசுத்தத்தை மட்டுமல்ல, அதை கடைபிடிக்க வழிமுறையையும் ஆண்டவர் கற்றுத்தருகிறார். பரிசுத்தமான பரமனே என்னை பரிசுத்தவானாய் மாற்றிடுமே. பரிசுத்தமான பரமனே என்னை பரிசுத்தவானாய் மாற்றிடுமே. கட்டளைகள் கடைபிடிக்க திட்டமான ஞானம் தாரும். கட்டளைகள் கடைபிடிக்க திட்டமான ஞானம் தாரும். ஜபம். இறைவா, கட்டளைகளை நினைப்பூட்டி கடைபிடிக்கும் ஞானம் தாரும். ஆமேன்.